கோவக்காய் வாங்கணுன்னா எப்போவுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தேன்னா எல்லாருக்குமே போர் அடிச்சிடுங்க. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக திரும்ப திரும்ப செஞ்சாலும் உங்களுக்கு போரே அடிக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ் வரைக்கும் அள்ளி அள்ளி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? நீங்கள் ஒரு தடவை கோவக்காய் வாங்கி இதே போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இது நடக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் கோவக்காய் எடுத்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கோவக்காவை நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை இதே போல் நம்ம கீறி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வேணும்னா நீங்கள் ரவுண்டாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இதே போல் நம்ம வந்து கீறி போட்டு செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நமக்கு எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் நான் இதே போல் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது செய்கிறதும் ரொம்ப பெரிய வேலை ஒன்றும் கிடையாது, ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ கோவக்காய் எல்லாத்தையும் நம்ம இதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துக்கிறேன். கோவக்காய் கூட கடலை பருப்பு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போது இதுக்கு பதிலாக நீங்கள் துவரம் பருப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு முறை இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதை நம்ம ஊற போடணும் அப்படியெல்லாம் அவசியம் கிடையாது. உடனே நம்ம கழுவிட்டு அப்படியே எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் இந்த பருப்பை ரெண்டு முறை கழுவி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய பருப்பு எல்லாத்தையும் இந்த குக்கரில் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது. இப்போது இது நல்ல வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு பட்டை. இது நம்ம சேர்த்துக்கிறதால இந்த பருப்பு வெந்து வரும்போதே நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இதையெல்லாம் கூட சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதித்து வரும்போது ஒரு முறை இதே போல் கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு தடவை கோவக்காய் வாங்கி இதே போல் நம்ம செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்த முறை இதே மாதிரி தான் செய்ய ட்ரை பண்ணுவோம். கண்டிப்பாக நம்ம வருத்தப்படவும் மாட்டோம். ஏன்டா கோவக்காய் போய் இப்படி வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணவும் மாட்டோம். இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சிடலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இதே போல் பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முறை இதே போல் நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்குற அளவுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நமக்கு வந்தால் போதும். அவ்வளோதாங்க, வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த கோவக்காய் எல்லாத்தையுமே இப்படி நம்ம சேர்த்துக்கலாம். முதலையே இந்த வெங்காயம் கூடவே இந்த கோவக்காவை வதக்கி எடுக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த கோவக்காய் வேகிற அளவுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் ஒரே ஒரு நிமிஷம் தான். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கோவக்காவை இதே போல் நம்ம வதக்கிட்டு இருந்தாவே கோவக்காய் சட்டுன்னு வேகவும் செய்யும். முதலையே இந்த கோவக்காவை இதே போல் நம்ம வெங்காயத்து கூட வதக்கி எடுக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ரொம்ப நேரம்லாம் வதக்கணும்னு கிடையாது. கோவக்காய் ரொம்ப நல்லா வேகணும்னு கிடையாது. கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் இதே போல் வதக்கிட்டு இருந்தால் போதும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வதங்கியும் வந்திருக்கு. ஆனால் நல்லா வேகலை. நம்ம இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். வதக்கிட்டு இதே போல் நம்ம மூடி போட்டு விட்டோன்னா கோவக்காய் நச்சு நச்சுன்னு இருக்காமல் நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கோவக்காய் ஓரளவுக்கு வெந்திருக்கு. ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு தான் வதங்கி இருக்குது. கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ரொம்ப சேர்க்கக்கூடாது. கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் இதே போல் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம சேர்த்துக்கக்கூடிய தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சு நல்லா வெந்து வரணும். இப்போது நம்ம ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சுக்கக்கூடிய பருப்பை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் இதை நாலு விசில் போட்டிருந்தேன். நாலு விசில் வந்தப்பவே இது நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நம்ம சேர்த்திருந்த தண்ணியும் அளவாக இருந்தது. ஏற்கனவே நம்ம வேக வச்ச கோவக்காய் அதுவும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நம்ம சேர்த்திருந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடையும் போய் நம்ம சேர்த்திருந்த தக்காளியும் நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. கரண்டியில் நம்ம இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது கோவக்காய் நல்லா வெந்து இருக்கணும். ஏற்கனவே நம்ம வேக வச்ச பருப்பை அப்படியே நாம் இதில் கொட்டிக்கலாம். அந்த குக்கரில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கழுவி இதிலேயே ஊற்றிட்டேன். இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் பருப்பை ஒரு முறை கடைஞ்சிட்டு சேர்த்தாலும் சரி, அல்லது இதுலேயே நீங்கள் ஊற்றிட்டு கரண்டி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா பருப்பும் இது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு நல்லா தண்ணியாக இருக்குது. இதை நம்ம முதல்ல செய்யும்போது நல்லா தண்ணியாக வைக்கணும். ஏன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா ஆறும்போது கொஞ்சம் திக்காகிடும். அதனால் செய்யும்போதே நம்ம கொஞ்சம் தண்ணியாக வச்சோம்னா சாப்பிடும்போது நமக்கு கரெக்டான அளவில் இருக்கும். இது கூடவே நம்ம சின்னதாக ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நிறைய பேருக்கு சப்பாத்தி செய்யும்போது சரியாகவே வராது, சாஃப்டாகவே வராது, எப்படி செஞ்சாலும் கல் மாதிரியே இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க.
சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது எக்ஸ்ட்ராவாக எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. நார்மலாக பிசைஞ்சு எடுத்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம மாவு போட்டு தட்டி எடுக்கும்போது லைட்டாக எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. மேலே கொஞ்சமாக மாவு தூவி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ சப்பாத்தியில் இந்த ஓரங்களை மட்டும் இதே போல் மடித்து விட்டால் போதும். இதே மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு தூவி விட்டுட்டு இதே போல் நம்ம தேய்ச்சி எடுத்துட்டா நம்ம இந்த சப்பாத்தி செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதே சப்பாத்தியை நம்ம காலையில் செஞ்சுட்டு சாயங்காலம் சாப்பிட்றோன்னா கூட அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதை நான் செய்யும்போதே உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம இதில் எக்ஸ்ட்ராவாக வேறு எதுவுமே எண்ணெய் ஊற்றவே தேவையில்லை. இப்போ இந்த சப்பாத்தி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போடுறோம் இல்லைங்களா, அது எந்த அளவுக்கு நல்லா உப்பி வருது பாருங்கள். இதில் நம்ம கொஞ்சமும் எண்ணெய் சேர்க்கவே இல்லை. முதல்ல நம்ம சேர்த்த எண்ணெய் மட்டும்தான், ஒரு மூணு சொட்டு நாலு சொட்டு மட்டும்தான் சேர்த்துருந்தோம். அப்படி இருந்தும் கூட அவ்வளோ சூப்பராக அது உப்பி வரும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம செய்ய போகிற இந்த கோவக்காய் எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி,
பூரி, சாதம் இப்படி நம்ம செய்ய போகிற எல்லா டிஃபன் ஐட்டத்துக்குமே செட் ஆகும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேர்த்துருந்த காய் எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா மேலே கொஞ்சம் கருவேப்பிலைகளை தூவி விட்டுக்கோங்க. இதே மாதிரி கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும்.
இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதே போல் நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்து வச்சுருந்தேன். இது நல்ல வாசனை கொடுக்கும், டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். இப்போ இந்த கருப்பு எள்ளையும் நம்ம இது கூட சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துக்கணும். கடைசியாக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மசாலாத்தூள் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயே நம்ம இதே போல் ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். இதுக்கு மேலே இந்த கரண்டியை நம்ம அடுப்பில் வைக்கக்கூடாது. இந்த மசாலாலாம் தீஞ்சு போயிடுங்க. நம்ம அப்படியே தான் இதை பயன்படுத்தணும்.
அவ்வளோதாங்க, செம்ம சூப்பரான நல்ல வாசனையான ஒரு கோவக்காய் குழம்பு அடிப்பொலியாக ரெடி பண்ணியிருக்கிறோம். நீங்கள் இது வரைக்கும் கோவக்காயில் இது போல் செஞ்சு பார்க்கலன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பார்க்குறதுக்கும் அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக நம்ம இதுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த தாளிப்பு எக்ஸ்ட்ராவாக ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் நார்மலாக வீட்டில் சப்பாத்தி ஒரு பத்து சப்பாத்தி செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அன்றைக்கி நீங்கள் இந்த கோவக்காய் குழம்பு செய்கிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா பத்து சப்பாத்தி நீங்கள் செஞ்சுடுங்க.
ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்களே மூணு சப்பாத்தியை அசால்ட்டாக சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. இது கூட அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக செட் ஆகும். நம்ம சூடான சாதம் கூட பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், குழம்பு வைக்கும்போதே கொஞ்சம் தண்ணியாக வைங்க, கொஞ்சம் டைம் போக போக இந்த மாதிரி திக்காயிடும்னு. இப்போ நம்ம எடுத்து சாப்பிட்ற டைமில் எடுத்து பார்க்கும்போது நல்லா கரெக்டான அளவில் நல்ல கிரேவி சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை நம்ம அப்படியே இந்த கோவக்காய் நம்ம அப்படியே எடுத்து வாயில் சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
எப்போவுமே செய்கிற அளவுக்கு சப்பாத்தி செய்யும்போது இந்த கோவக்காய் குழம்பு செஞ்சேன்னா பத்தவே இல்லை, எக்ஸ்ட்ரா மாவு பிசைய வேண்டியிருந்தது. அதனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் சப்பாத்தி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ராவாக செஞ்சிடுங்கன்னு. எப்போவுமே கோவக்காவை ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம சப்பாத்தி செஞ்சோம் இல்லைங்களா, அதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே எவ்வளோ பை மாதிரி இருக்குன்னு. இந்த சப்பாத்தியை நம்ம வந்து இன்றைக்கி செஞ்சு நாளைக்கு எடுத்து சாப்பிட்டா கூட அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கூட அந்த மொர மொரன்னு வட வடன்னு அப்படியெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. இப்போ பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் கோவக்காய் வாங்குனீங்கன்னா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் இல்லாட்டாலும் இதுக்காகவே கொஞ்சம் கோவக்காய் வாங்கியாவது ட்ரை பண்ணி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.